Okay, your time start now.
விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ராமுதாய் அவர்களையும் ஜெயா அவர்களையும் அஞ்சலி அவர்களையும் ரஞ்சனி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவர்களது ஹிட்லர் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் கவி அன்பு தம்பிகளுக்கு துடிப்புடன் வலம் வந்து
கொண்டிருக்கிறார்கள். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த கோட்டு வெள்ள கோட்டுக்கு பின்னாடி மாடு தயவு செய்து சேஃப்டி நடந்துருங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி வடமாடு புகழ் முருகானந்தம் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சூரியூர் வீர தமிழச்சி ரஞ்சனி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மீனாட்சிபுரம் சைரன் காலை உரிமையாளர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மீனாட்சிபுரம் சைரன் காலை உரிமையாளர் சந்தனம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கன்னிமார்பட்டி வடமாடு புகழ் முருகானந்தம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக திரைப்பட நடிகரும் எம் கே ஆர் அன்பாளத்துறை நிறுவன தலைவரும் சமூக சேவகர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு வெக்காளி வகையரா பனையூர் சுப்பிரமணிய தேவர் துணையோடு காஞ்சி செல்வம் சார்பாக பனையூர் சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் இருந்தனர்.
எனக்கு கரண்ட் வந்துருச்சா?
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி அஜித் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகர் காளியா நண்பர்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கூலிபட்டி தொழிலதிபர் காஞ்சிநாதன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தயவுசெய்து மேடைக்கு முன்னாடி நிக்கிறோம், மேடை மேல வந்துருங்க. உங்களுக்கு உட்கார சேர் போட்டு தயவுசெய்து மேல வந்துருங்க. இந்த பேசி குத்துறவங்களாம் வாடிவாசல்ல போய் நில்லுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திரைப்பட நடிகர் எம் கே ஆர் அன்பார்ந்த நிறுவன தலைவர் சமூக சேவகர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவர்களது ஹிட்லர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் தம்பி அன்பு தம்பிகள் இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கட்டகாலைப்பட்டி சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பதினெட்டாம் குடி பூபதி அவர்களை இடைமாட்டின் உரிமையாளர் பதினெட்டாம் குடி பூபதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் V.மலம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லக்கண்ணு சார்பாக மற்றும் பஞ்சவர்ணம் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவர் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் கன்னிமார்பட்டி முருகானந்தம் சார்பாக இருநூத்தி ஒன்று V.மலம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லக்கண்ணு பஞ்சவர்ணம் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சட்டகாலப்பட்டி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பதினெட்டாம் குடி கிடைமாடு புகழ் பூபதி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வடமாடு புகழ் சிவகங்கை மாவட்டம் சிவல்பட்டி ஆர் எக்ஸ் கண்ணன் செல்வம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? அமைதியா போட்டியாளர்கள் அவரே காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சார் செக்யூரிட்டி சார் கொஞ்சம் பேக்ல நீங்க சொல்லுங்க, மாடு வந்துச்சுன்னா போச்சு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அச்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திரைப்பட நடிகர் எம் கே ஆர் அன்பாஜன் நிறுவன தலைவர் சமூக சேவகர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மா துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் வேலியா, கருமையிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேட்டைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு, இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா மலம்பட்டி மண்ணிலே காலை தொழிலிருக்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் செங்கை அவர்களையும் அதிரா போர்ப்படை நண்பர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நாடு போற்றும் நமநாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
அன்றும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னாம் சிவகங்கை மண்ணிலே, புண்ணிய பூமியாம் மலம்பட்டி மண்ணிலே.
வடம் திரைப்பட புகழ் கண்ணன் ராஜா அன்பு தம்பிகள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
திரைப்பட நடிகர் எம் கே ஆர் அன்பாஜுவல் நிறுவன தலைவர் சமூக சேவகர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக
சிவகங்கை மாவட்ட
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மா துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் கவி அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு விக்காரி வருகிறா.
பழையூர் சுப்பிரமணிய தேவர் துணையோடு வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தொழிலதிபர் காஞ்சி செல்வம் சார்பாக பழையூர் சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு. அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி அஜித் அவரது மலை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகர் காளியா நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவன் பட்டி மருந்து அவரது சிவன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நாடூர் நாடு அரசூர் அரியா போர்ப்படை நண்பர்கள். அதை கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி சுப்பையா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் கூலிப்பட்டி சந்திரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மேலும் விழாவினை சிறப்பிப்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் சந்தனம் அவர்கள் சைரன்காலை உரிமையாளர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எக்காரணத்தை கொண்டு எதிர்க்க உட்கார்ந்தக்கூடாது, இண்டிவிஜுவலா காலில் முட்டிடக்கூடாது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எக்காரணத்தை கொண்டு முன்னால உட்கார்ந்துறீங்க, அரைவரை பிடிச்சாதீங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சாதீங்க, வட கவரை பிடிச்சாதீங்க. தயவு செய்து விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடா,
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
தான் சமயத்திலே ஆடு களத்திலே கம்மியமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவர்கள் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மா துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் கவி அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்மியமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திரைப்பட நடிகர் எம் கே ஆர் அன்பார்ந்த நிறுவன தலைவர் சமூக சேவகர் எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவர்கள் காலை ஹிட்லர் காலைக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள்.
கூலிப்பட்டி சந்திரன் குடும்பத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வளர்ந்து வரும் நாடக நடிகர் எம் கே ஆருடைய அன்பு மாணவர் அன்பு சகோதரர் ஆனந்தராஜ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடங்கள். என்ன பண்ண அமைதியா இருங்க. ஜோர சீரிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களை ஒழுக்க மருந்து
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாடா பாகை வால்கோட்டை நாடா என பொருந்தி இருந்து பார்ப்போம். போட்டினா காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுரை வேண்டியா கருமையிற நாயகனா,
நீ வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா தந்த வீரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திரைப்பட நடிகர் எம் கே ஆர் அன்பான நிறுவன தலைவர் சமூக சேவகர் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு திருக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்
சீக்கிரம் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
பத்தொன்பது நிமிடம் பத்தொன்பது வினாடிகள். சிறப்பான ஆட்டம். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.